உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு பயமுறுத்தும் கனவுகள் ஏன்? கனவுகள் என்பது ஒரு ஜாதகத்துல 5ஆம் பாவகம், அடுத்தது 12ஆம் பாவகம். ஏன்னா உறங்கினால் கனவு, உறக்கம் எங்கன்னா 12ஆம் பாவகம். அது லக்கணம் அப்படிங்கிறது இதோட தொடர்பு. இந்த லக்கணம் கெடாமல் இருந்து 12ஆம் பாவகம் கெடாமல் இருந்து 5ஆம் பாவகம் கெடாமல் இருந்ததுன்னா நல்ல கனவுகள், ஸ்வீட் ட்ரீம் பை அப்படின்னு நைட்ல இங்கிருந்து நம்ம நண்பர்கள் அனுப்புறாங்கல்ல, ஸ்வீட் ட்ரீம், நல்ல கனவுகளை காணுங்கள். கனவுகள் என்பது நாம் ஏற்கனவே ஒரு நடந்த சம்பவங்கள் திரும்ப திரும்ப வருவது. அதே மாதிரி கனவுகள் பற்றி நிறைய கற்பனைகள். பணத்தை கண்டால் பணம் வராதும்பாங்க, நெகட்டிவா சொல்லுவாங்க. பிணத்தை கண்டால் திருமணம் நடக்கும், திருமணத்தை பார்த்தால் இந்த இப்படிலாம் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஜாதக ரீதியாக இதை எப்படி ப்ரூவ் பண்றது? கனவுகளில் ஏன் பயமுறுத்தக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய இறந்து போனவர்கள், முன்னோர்கள், இப்போ எங்கள் பாட்டியெல்லாம் கனவுல வந்தால் என்ன செய்யறது? அது என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹா ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்கள பார்த்தோமேங்கிற ஒரு மன நிறைவு. ஆனால் இவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. இது சைக்காலஜிக்கலாக ஒரு வகையில் எடுத்துக்கலாம், இன்னொன்று ஹிஸ்டீரிக்கலாக எடுத்துக்கலாம். ஹிஸ்டீரியா குறைபாடுகள் இருந்தாலும் அந்த கனவு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறி சொல்கிறோம், சாமி வந்து ஆடுறோம், பட் அதெல்லாம் வந்து சில மனோ ரீதியான அந்த வீக்னஸ்ன்னு சொல்கிறது, அல்லது எக்ஸ்ட்ரானரி ESP ஆற்றல், எக்ஸ்ட்ரானரி சுப்பீரியாரிட்டி பவர். அது இது வந்து கனவு வந்து என்ன ஆயிடுதுன்னா கிரகங்களால் எப்படி நம்ம ஜோதிடர் நம்ம அருள்வாக்கோ அப்படி இல்லைன்னா வேற சைக்காட்ரிஸ்டோ இல்லை, அஸ்ட்ராலஜர் ரீதியாக ஒரு உதாரண ஜாதகம் மூலமாக காட்டுறேன் வாங்க. இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண் ஜாதகம். 19/5/1993 7:10 AM, திருப்பூர். இவங்களுடைய லக்கணம் ரிஷப லக்கணம். இருக்கிற லக்கணங்கள்ல நம்ம என்ன சொல்றோம், ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிஷப லக்கணம், ஸ்திர லக்கணம், லக்னாதிபதியே உச்சம், 11th house, ஒன்றும் பண்ண முடியாது. லக்கணத்துல புதன் அறிவார்ந்தவர், சரியா? லக்கணத்துல சூரியன் நிர்வாக திறன் படைத்தவர். இந்த லக்கணத்துல கேது, இங்கதான் லேசா கொஞ்சம் ஏற்கனவே நான் வீடியோ எல்லாம் சொல்லியிருக்கேன். கேது லக்னாதிபதியோட சேர்ந்தாலோ லக்கணத்தில் இருந்தாலோ அவங்களுடைய சிந்தனைகள் முரண்பாடுகளாக இருக்கும். பல்வேறு விதமான இது ஒண்ணுதாங்க இந்த காம்பினேஷன். சூரியன் புதன் இருந்தால் நிர்வாக திறமை பாருங்க, இதுல காட்டுறேன்.
லக்னத்தில் 4 டிகிரியில் சூரியன். நேர்மையான பொண்ணு, நல்ல நிர்வாகம், குழந்தைகளை நல்லா பார்த்துக்குது. பெண் குழந்தை பிறக்கும்னு சொன்னேன், அதே மாதிரி பிறந்து நான் தான் பேர் வச்சேன். அதே மாதிரி அவங்க கணவனுக்கு ஆண் வாரிசு, அது ஆண் குழந்தை, நான் தான் பேர் வச்சேன். இவங்களுக்கு சந்திர திசை இப்போ தான் ஆரம்பம். 16/7/2023. சூரிய திசை இருக்கிற வரைக்கும் என்கிட்ட தான் ஜாதகம் பார்த்துட்டு போனாங்க. நல்லா இருக்கு. சந்திரன் வந்து 3 குடையவன் 12. இது பொதுவாக நம்ம 3ஆம் பாவாதிபதி, 6ஆம் பாவாதிபதி, 8ஆம் பாவாதிபதி, 12ஆம் பாவாதிபதி, இது அதுக்குள்ளார இருந்ததுன்னா, பரிவர்த்தனை ஆகியிருந்ததுன்னா விபரீத ராஜயோகம்னு சொல்லி முடிச்சிருவோம். சம்பவம் என்ன அப்படின்னா, லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த பெண்ணுக்கு 12ஆம் இடம் சொன்ன இல்லையா, கனவுகள், உறங்கினால் தானே கனவு. இந்த பொண்ணு உறங்குறதே இல்லைங்க. என்னென்னமோ மாத்திரையெல்லாம் கொடுத்து பார்த்துருக்காங்க. இந்த சம்பவம் எப்போ ஆரம்பிச்சிருக்கு? இப்பதான். தன் திசை தன் புத்தி, 7வது மாசத்துக்கு மேல. ஆக இந்த ராசியாதிபதி நீசம், நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, ராசியாதிபதி நீசம்னு இப்பதான் எடுத்துக்கணும். இப்ப ராசியாதிபதி நீசம், ஏற்கனவே ஒரு உதாரண ஜாதகத்துல ரிஷப லக்கணம், இதே லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி செவ்வாய் நீசம். செவ்வாயினுடைய திசை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. மனைவியை கணவனை மனைவியை விட்டு அவர் பிரிஞ்சிருக்கிறாருன்னா அது அந்த லாஜிக் அதுல இருக்கு. இந்த பெண்ணுக்கு 12ல சந்திரன் இருந்து சந்திர திசை 7வது மாசம் 2023ல இருந்து நடந்து சந்திரன் 12ஆம் இடத்துல யாருடைய நட்சத்திரத்துல இருக்குன்னா கேதுவனுடைய ஸ்டார்ல இருக்கு. அப்ப கேது எங்க இருக்குன்னா லக்னத்திலே இருக்கு. இப்ப நெகட்டிவான தாட்ஸ் வருமா வராதா? எதிர்மறையான எண்ணங்கள் ஆட்கொள்ளுமா கொள்ளாதா? கனவுகள்ல எப்படிப்பட்ட கனவுகள் வருது? பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் வர்றாங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப மனோ ரீதியா ஃபெட்டப் ஆகி என்ன ஆயிடுறாங்க, ரிவர்ஸ்ல போயிடுறாங்க. ரெட்ரோகிரேடான பிளானட் ஒரு கோள் வந்து சந்திர திசை நடந்துட்டு இருக்கு. சந்திரன்கிறது 12ல இருக்கு. சந்திரன் 12ஆம் இடம் உறக்கஸ்தானம். உறக்கத்துக்கு அது அந்த கேதுவின் சாரத்துல இருப்பதனால் கேது முரண்பாடு ரிவர்ஸ். உறங்கும் இடம் என்ன ஆகுது, விழிக்கும் இடமாக மாறுகிறது. எப்படி இரவில் படுக்கிறாங்க, ஆனா தூங்குறதில்ல, எந்திரிச்சு உட்காந்துடுறாங்க. அப்புறம் விடிய காலையில கொஞ்சம் எப்படியும் வரும் இல்லையா தூக்கம் வந்து அவங்க கனவுகள்ல முன்னோர்கள் வந்து பயமுறுத்துறதாகவும் அவங்களோட நான் பேசிட்டு இருக்கிறதாகவும் மனோரீதியா வரும்போது இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? 5ஆம் பாவகம் சொன்ன இல்லையா, 5ஆம் பாவகத்துல என்ன கோள் இவங்களுக்கு இருக்கு? குரு வக்ரமாயி இருக்கிறார். அப்ப அவருடைய ஒரு நல்ல ஒரு பலமும் சப்போர்ட்டும் கிடைக்கல. வக்கரம் பெற்ற குரு பார்வை, ரிவர்ஸ் பிளானட்டினுடைய பார்வை, வருங்கால ஜோதிடர்கள் ஆர்வலர்கள் நீங்க எடுத்துக்க. ஒரு சம்பவம் நடந்துருச்சு சொல்றேன்.
நடக்காதவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப எல்லாருமே இருப்பாங்களா சார்? நிறைய மாறுஞ்சாமி. ஒரு நட்சத்திரம் 9, ஒரு ஸ்டார் வந்து 4 பாதம் இருக்கு, ஒரு கட்டத்துல 9 பாதங்கள். சரியா? இப்படிலாம் நிறைய லிட்டில் பிட் சம்பவம் நடந்ததை நான் பதிவு பண்றேன், எடுத்து வச்சுக்கோங்க. எதிர்காலத்துல வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகள் ஜோதிடர்கள் இது மூன்று இருக்கும் பொழுது கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நான் இந்த பெண்ணுக்கு என்ன சொல்றேன், மாறாத விதி இது, மாறும் விதி, உண்மையை சொல்லிடணும். ஏன் உனக்கு இப்படி ஏற்பட்டது, உனக்கு ஏன் கெட்ட கனவுகள் வந்தது, ஏன் உறக்கம் வரவில்லை, அதற்கு காரணம் என்ன என்பதை மிக தெளிவாக, குரல் ஏன் கம்முகிறது அதை தெளிவாக ஆக்குனதே இந்த ராகு மீனராசிக்குள்ளார வரும்போதுதான் தெளிவுபடுத்தி உனக்கு ஓக்கல் கால் பிரச்சனை, பயப்படாத, இப்போ குரல் தெளிவா வந்துகிட்டு இருக்கு, மனமே பாதி மருந்து. அந்த பெண்ணுக்கு நீ ஏன் கனவு கண்டா, ஏன் இதெல்லாம் வருகிறது என்பதை எடுத்து சொல்லும் பொழுது டேக் டைவர்சன். ஏன்னா 10 வருஷம்ங்க அவங்க கணவர் அவங்க மாமனார்லாம் வந்து என்கிட்ட கேட்கிறார், சார் எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்கும்? திசை 10 ஆண்டுகள். பாருங்க, சந்திரன் ஷட்பலத்துல ரொம்ப பலமா இருக்கிறார். சரியா? இந்த சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கிறார். அந்த ஸ்டார் லார்ட் கேது லக்னத்திலே இருக்கிறார். ஏங்க, ஒரு சம்பவம் நடக்கணும்னா இவ்வளவு விதிகள்லாம் அப்ளை ஆகணுங்க. அதே மாதிரி ராசி சந்திரன் 12க்கு போயாச்சு. பொதுவா உடம்பு கெட்டு போன ஜாதகம். எந்த லக்கணத்துக்கும் 6, 8, 12 சந்திரன் அமர்ந்தால் அதனுடைய திசாபுத்தி வரும்பொழுது உடம்பு கெடும். இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஆஸ்பத்திரியில இருக்கும் பொழுது இந்த சந்திர திசையில சந்திர புத்தியில இன்னைக்கு 12ஆம் தேதி என்னை வந்து பாக்குறாங்க. 12/1 இன்று நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். சரியா? அதே மாதிரி இந்த ஜாதக அடிப்படையில ராசிக்கு அதிபதியும் 3இல் நீசம் பெறுகிறார். ஆக இது எல்லாமே சேர்ந்து 3, 12 பரிவர்த்தனையெல்லாம் வேலை செய்யல. அவங்களுடைய 3ங்கிறது முயற்சி, 5ஆம் இடம் என்பது ட்ரீம் கனவு, அங்க வக்கரம் பெற்ற ஒரு கோள், 5ஆம் பாவாதிபதியோட கேது சேர்க்கை. புரியுதா உங்களுக்கு? இப்போ 5ஆம் இடங்கிறது ட்ரீம், 5 கூடைய அந்த புதன் லக்னமேறி அந்த கேதுவோட சேர்ந்து அது தன்னுடைய பலத்தை இழக்கும் பொழுது இந்த திசையும் நெகட்டிவான ரெட்ரோகிரேடான கேதுவினுடைய சாரம் பெற்ற சந்திரன் இந்த மாதிரி 12இல் இருக்க இது சகட யோகம் என்று சொல்வார்கள். குரு என்ற ஒரு நல்ல கோள் சந்திரனை பார்த்து விட்டால் உடல் மனம் புத்தி சிந்தனை அது தெளிவாக இருக்கும். இதுவும் சகடையான ஒரு சூழலில் இருந்து பார்க்க முடியாமல் போய் சனியினுடைய பார்வையில் இருக்கிறார். சரிங்களா? இப்ப சனி பார்த்து பயமுறுத்துது. சனினா யாரு? இறந்து போனவர்கள், முன்னோர்கள். கேது பாருங்க, அதனுடைய சாரநாதன் கேது. லக்கணம் அஞ்சுக்குடையவன் இந்த இதனுடைய பிடியில், சூரியனுக்கும் கேதுக்கும் இடையில உள்ள பிடியில் இந்த அளவுக்கு இவ்வளவு பிரச்சனைகளை உள்ளாக்கும் பொழுதுதான் அவர்கள் கனவுகள், பயமுறுத்தும் கனவுகள் வருவதற்கு உண்டான காரணம். ஒரு சம்பவம் ஏன், எப்படி, எதனால் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். இது போன்ற வீடியோக்கள் நீங்க உங்களுக்கு வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்களுக்கு இது மாதிரி இருக்கும் பொழுது மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி, சில விஷயங்களை நாம் கிரகிக்கிறோம், கிரகங்களுடைய தன்மைகளை. இது போன்று இருக்கக்கூடியவங்க வரும்போது நான் வர சொல்லியிருக்கேன் அவங்கள, வாங்க, நான் விட மாட்டேன், என்னுடைய வாடிக்கையாளர் இல்லையா, வாங்க பொங்கல் கழிச்சு உட்காந்து பேசுவோம், என்ன கனவு, எங்கிருந்து அந்த கனவு உருவாச்சு, ஏன் இப்படி உங்களுக்கு சூழல், அதை கிளாஸ் எடுத்தோம்னு வைங்களேன், இந்த பெரிய ஸ்க்ரீனில் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கவுன்சிலிங் கொடுக்க கொடுக்க மாறிடுவாங்க. எனவே நேயர்களே, அடுத்த இன்னொரு உதாரண ஜாதகத்தில் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.